அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பாஜகவுடைய முன்னாள் தலைவரான அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா சீமான் தற்போது நீதாண்டா இனிமே என்னுடைய தம்பி அப்படின்னு புகழ்ந்து பேசியிருக்காரு. இதற்கு பின்னணியில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அரசியல் வேற, மனித உறவு வேற அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமான ஒரு ஸ்டாண்ட்ல தான் சீமான் அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பல்வேறு விமர்சனங்கள் வச்சு பேசிட்டு இருந்தாலுமே ஒரு உறவு முறையாக எல்லா அரசியல்வாதிகளையும் சரி, அவர் விமர்சிக்கக்கூடிய அவருடைய எதிராளிகள் அப்படின்னு சொல்லப்படுற பல பேர் மேலேயுமே சீமான் அவர்கள் ஒரு நல்ல மரியாதை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது கூட பல இடங்களில் தெரிய வருது. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா அண்ணாமலையை சொல்லலாம். ஏன்னா அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் நேரடியான கருத்து மோதல்கள் பல இடங்களில் ஏற்பட்டிருந்தாலுமே இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி போல தான் பழகிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு பாஜக கட்சியுடைய தலைமை பொறுப்புல இருந்து அண்ணாமலை நீக்கிய பிறகு கூட சீமான் அவர்களிடம் அலைபேசியில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இது குறித்து கொந்தளிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அண்ணா அப்படின்னும், கூடிய விரைவில் கட்சி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவேன், அதுல கூட்டணி வைக்கிறதுக்கும் பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்த பிறகு கூட ரொம்பவே சாதுவாக பேசியிருந்ததும், அதற்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பிலே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்பி அண்ணாமலை கட்சி ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா நாங்க தான் கூட்டணியாக இருப்போம் அப்படின்னு ரொம்பவே நகைச்சுவை கலந்த ஒரு அரசியலை சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது திடீரென இனிமே அண்ணாமலை தான் என்னுடைய தம்பி அப்படின்னு சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. இதற்கு பின்னணியில் என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பார்க்கும்போது தான் அண்ணாமலை பாஜகவுடைய தலைமை பொறுப்பிலிருந்து நீக்கிய பிறகு அண்ணாமலையை பாஜக கட்சியில யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம பாஜகல முக்கிய பொறுப்புல இல்லாத ஒரு காரணத்தினால அந்த கட்சியில இருக்கக்கூடிய பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிடணும் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப துணிச்சலாகவும் ரொம்பவே துணிச்சலாகவும் ரொம்ப வெளிப்படையாகவும் செய்தியாளர்கள் சந்திப்புல இந்த கட்சி இல்லைன்னா என்ன வேற கட்சியா இல்லை அப்படின்னு பேசியிருந்தது உண்மையிலேயே வெகுவாக அனைத்து மக்களையுமே ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு காரணத்தினாலேயே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இவன் தாண்டா என்னுடைய உண்மையான தம்பி அப்படின்னு எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்த பிறகு ரொம்பவே அமைதியாக அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்லணும்னு நினைக்கக்கூடிய அந்த அறிவு தான் உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு அப்படின்னு அண்ணாமலையை தற்போது சீமான் புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு தனியார் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அண்ணாமலை சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பரிமாறி பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பாக மேடையிலேயே அண்ணாமலையை சீமான் புகழ்ந்து பேசியிருந்ததும் சீமான் அண்ணாமலை புகழ்ந்து பேசியிருந்ததும் இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு புரிதல் உள்ள அரசியல் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் வெளிப்படையாக காட்டுது. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.